அன்பிற்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அற்புதமான காலை வேளையிலே ஆறுதலின் வார்த்தையின் மூலமாக நான் உங்களோடு இருப்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கான வார்த்தை நாம் கவனிக்கலாம். நீதிமொழியின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்தை இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்கலாம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். இங்கே நமக்கு கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதங்கள் பாருங்கள். ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன், இந்த மூன்றும் எப்பொழுது வருமாம்? கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்மைப்படுத்தும் போது. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படும் போது வருகிற பலன் இம்மூன்றும். இப்போ கர்த்தருக்கு பயப்படுறதுன்னா என்ன? தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். அவர் சொல்லிய வாக்குத்தத்தங்களை, நியாயப்பிரமாணங்களை, கட்டளைகளை, கற்பனைகளை மறவாமல் செய்வதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஒரு குறிப்பிட்ட மனிதன் இருந்தான் பாருங்கள். துன்மார்கன், கொலைகாரன், கொலை செய்து பணம் சம்பாதித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவன். அவன் போட்டிருக்கிற கோட்டு ஷூட் அப்படி, கொலை செய்வதற்கே அப்படிப்பட்ட கோட்டு ஷூட்டோடு தான் ஆஃபீஸ் வச்சு செயல்படுவான். அவன் யாருக்கும் பயப்பட மாட்டான். ஆனால் பல கோடிகள் அவன் சம்பாதித்தும் கடைசியில் அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட நோய் வந்தது, புற்றுநோய். பல மருத்துவமனைகளுக்கு போனான். சொன்னான், 4th stage, இனிமேல் க்ளோஸ் என்று சொல்லிவிட்டார்கள். கடைசியில் அந்த மருத்துவமனையில் இருக்கும்போது ஜெபிக்கிற மக்கள் வந்தார்கள். அவன் சொன்னான், ஒருவேளை இயேசு, உங்களுடைய இயேசு உயிரோடு இருப்பாரானால், அவர் என் உயிரை காப்பாற்றுவாரானால் தயவு கூர்ந்து எனக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னான். அந்த இரண்டு பெண்மணிகளும் அவனுடைய கால் மாட்டில் தலைமாட்டில் உட்கார்ந்து அழுதார்கள். இந்த ஜீவனை கைவிட்டு விடக்கூடாது, இவனை காப்பாற்ற வேண்டும் என்று ஜெபம் பண்ணிவிட்டு ஒரு எண்ணெய் பூசிவிட்டு வந்தார்கள். ஒரு வாரம் கழித்து போனார்கள். அங்கே மருத்துவர் செக்கப் செய்திருக்கிறார்கள். இனிமேல் உனக்கு உயிருக்கு பயம் இல்லை, நீ தப்பித்து கொண்டாய் என்ற வார்த்தை மருத்துவர் சொன்னார்கள். அவ்வளோதான். குதித்தான், அங்கலாய்த்தான் பாருங்கள். அவன் இன்றைக்கு ஒரு சின்ன வியாபாரத்தை ஆரம்பித்து அதில் வருகிற சொற்ப வருமானத்திலே அவன் கடவுளுக்கு கொடுத்து மகிழ்ச்சியாக இருக்கிறான். கோடிகள் சம்பாதித்த பொழுது வராத மகிழ்ச்சி இயேசுவை ஏற்றுக்கொண்ட பொழுது சின்ன பெட்டிக்கடையின் மூலமாய் நோய் தீர்ந்து இன்றைக்கு சுகமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். காரணம், தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் மகிமை, ஐஸ்வர்யம், பலன் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். வந்து பெற்றுக்கொண்டு வாழ்ந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.